ஸ்டாலினுக்கு நன்றி, அதிமுக பண்ண வேண்டியதை பண்ணிட்டாங்க, இனி நாங்க பண்ணுவோம். பிரேமலதா சொல்லிர். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் அதிமுக ராஜ்யசபா வேட்பாளர் அறிவிப்பு குறித்து சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் அவர் திமுகவுக்கும் நன்றி தெரிவிப்பதாக பிரஸ் மீட்டில் குறிப்பிட்டிருந்தார். அது கவனம் பெறுவதாக உள்ளது. தமிழ்நாட்டில் காலியாகும் 6 ராஜ்யசபா இடங்களுக்கு ஜூன் 19 தேர்தல் நடைபெறும் நிலையில் அதில் அதிமுகவுக்கு 2 இடங்கள் கிடைக்கும் சூழல் இருக்கிறது. இந்த தேர்தலில் அதிமுக சார்பில் தேமுதிகவுக்கு ஒரு சீட் வழங்க வேண்டும் என தேமுதிக தலைவர்கள் சொல்லி வந்தனர். கடந்த லோக்சபா தேர்தலின் போது உறுதியளித்தபடியே சீட் வழங்க வேண்டும் என அக்கட்சி தலைவர்கள் சொல்லி வந்தனர். இந்த சூழலில் அதிமுக இன்று வேட்பாளர்களை அறிவித்தது. அதில் தேமுதிகவுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அடுத்த ஆண்டு தேமுதிகவுக்கு வாய்ப்பு தரப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் அதிமுக ராஜ்யசபா வேட்பாளர் அறிவிப்பு குறித்து சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது அவர் தேமுதிகவுக்கு 2026 ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக கூறியுள்ளது. 2024 லோக்சபா தேர்தல் சமயத்திலேயே 5 லோக்சபா சீட் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக உறுதியளித்திருந்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி உட்பட்ட மூத்த அமைச்சர்கள் இதை உறுதி செய்தனர். வாய்மொழியாக மட்டுமின்றி எழுத்துப்பூர்வமாகவும் உறுதியளித்திருந்தனர். அறிவிக்க வேண்டிய இடத்தில் இருந்ததாலேயே நாங்கள் அமைதியாக இருந்தோம். ஏற்கனவே அதிமுக உறுதியளித்தபடி அன்புமணி, ஜி.கே. வாசனுக்கு சீட் வழங்கியிருந்தனர். அதன்படி இது தேமுதிகக்கான வாய்ப்பாக இருந்தது. இன்று அவர்கள் தங்கள் கடமையை ஆற்றியுள்ளனர். இந்த ஆண்டுக்கு பதிலாக அடுத்த ஆண்டு ராஜ்யசபா சீட்டை வழங்குவதாக கூறியுள்ளனர். நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அரசியல் என்பது தேர்தலை ஒட்டித்தான் இருக்கும். 2026 தேர்தலை ஒட்டியே ராஜ்யசபா சீட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக தேர்தலுக்கு பண்ண வேண்டியதை பண்ணிட்டாங்க. நாங்களும் தேர்தலுக்காக பண்ண வேண்டியதை பண்ணுவோம். வரும் ஜனவரி எங்கள் முடிவை அறிவிப்போம். கூட்டணி உடன்படிக்கை போடும்பொழுது ஒரு ராஜ்யசபா சீட் என ஒதுக்கப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் எம்பி சீட் தரக்கூடிய ஆண்டை குறிப்பிட அப்பொழுதே பேச்சுவார்த்தையில் சொன்னேன். ஆனால் அது வழக்கம் இல்லை என்று எடப்பாடி மறுத்துவிட்டார் என்றும் தெரிவித்தார். மேலும் இன்று மதுரையில் நடைபெறும் திமுக பொதுக்குழுவில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் அண்ணன் என குறிப்பிட்டிருந்த பிரேமலதா விஜயகாந்திற்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியதற்கு திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் அவர் கூறுகையில், விஜயகாந்த் மறைந்து 1.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. விஜயகாந்த் மறைந்த பொழுது முதல்வர் ஸ்டாலின் உட்பட அனைத்து அமைச்சர்களும் இங்கேயே இருந்து இறுதி மரியாதை கொடுத்தனர். அரசு மரியாதையும் அளிக்கப்பட்டது. எங்கள் துயரத்தில் பங்கேற்றனர். அதை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம். அந்த வகையில் இன்று இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியதற்கு நன்றி என்றார்.